மு.க.ஸ்டாலினுக்கு டாக்டர்கள் போட்ட முக்கிய கண்டிஷன் எதிரொலி! கட்சியை கைப்பற்ற காய் நகர்த்தும் kanimozhi, udhayanithi durga stalin கடும் அதிர்ச்சி, விரட்டி அடிக்கப்பட்ட a.rasa. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin தற்போது சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நடைபயிற்சி செய்தபோது அவருக்கு ஏற்பட்ட தலை சுற்றல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர் உடலை முழுமையாக பரிசோதனை செய்தார்கள். அப்போதுதான் அவரது இதய துடிப்பு நார்மலாக செயல்படவில்லை என்பது தெரிய வந்தது. அதன் காரணமாகவே தற்போது மு.க.ஸ்டாலினுக்கு பேஸ்மேக்கர் என்ற கருவி பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த கருவியை ஹைதராபாத்திலிருந்து வந்த டாக்டர் நரசிம்மன் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்து பொருத்தியுள்ளார். நேற்று காலை 1.5 மணி நேரம் இந்த அறுவை சிகிச்சை நடைபெற்ற நிலையில் மேலும் 1.5 மணி நேரம் கழித்துதான் mk.stalin சுயநினைவுக்கு திரும்பியிருக்கிறார். இதையடுத்து அவர் தொடர்ந்து மருத்துவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறார். தற்போது ஐசியூவில் இருக்கும் mk.stalin நாளைதான் அங்கிருந்து வெளியே கொண்டு வரப்படுவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோல் இந்த பேஸ்மேக்கர் கருவி என்பது இதற்கு முன்பு திமுகவை சார்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறனுக்கும் பொருத்தப்பட்டது. அவருக்கும் மு.க.ஸ்டாலினை போன்றுதான் இதய துடிப்பு சரிவர செயல்படாமல் இதே பேஸ்மேக்கர் கருவியை பொருத்தினார்கள். அதன் பிறகு 3 ஆண்டுகள் வரை அவர் உயிர் வாழ்ந்தார். அவரை தொடர்ந்து தற்போது மு.க.ஸ்டாலினுக்கும் இந்த கருவி பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கருவி பொருத்தப்பட்டதை அடுத்து அவர் உடல் அதற்கு சரிவர ஒத்துழைக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து mk.stalin மருத்துவர்களின் கண்காணிப்பிலேயே இருப்பார். அதோடு மு.க.ஸ்டாலினுக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்றதை அடுத்து திமுகவை சேர்ந்த பலரும் மருத்துவமனைக்கு படையெடுத்து அவரை பார்க்க சென்றுள்ளார்கள். ஆனால் அந்த மருத்துவமனையில் 4வது தளத்தில் mk.stalin சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அங்கு யாருக்கும் அனுமதி அளிக்கப்படவில்லை. குறிப்பாக திமுகவின் MP a.rasa அறுவை சிகிச்சை முடிந்ததும் மு.க.ஸ்டாலினை பார்க்க அவசர கதியில் அப்போலோ மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். ஆனால் அவர் உள்ளே செல்வதற்கு அனுமதி மறுத்துவிட்டார்கள். குறிப்பாக mk.stalin மனைவியை durga stalin யாரையும் உள்ளே அனுமதிக்காதீர்கள் என்று உத்தரவு போட்டுவிட்டார். காரணம், ஆளாளுக்கு உள்ளே வைத்து பார்த்துவிட்டு சென்றால் மு.க.ஸ்டாலினின் தற்போதைய கண்டிஷன் குறித்து வெளியில் தெரிந்துவிடும் என்பதற்காகவே இப்படி யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லையா. இப்படி தன்னையே அனுமதிக்காமல் திருப்பி அனுப்பிவிட்டதால் a.rasa கடும் அதிர்ச்சியுடன் அங்கிருந்து திரும்பியிருக்கிறார். ஆனால் அவரை தொடர்ந்து அப்போலோ மருத்துவமனைக்கு சென்ற kanimozhiக்கு அனுமதி கொடுத்துள்ளார்கள். அவர் அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஐசியூவில் இருந்து வரும் மு.க.ஸ்டாலினை பார்த்துவிட்டு வந்துள்ளார். இப்படி தனக்கு பிறகு சென்ற kanimozhiயை அனுமதித்தவர்கள் தன்னை அனுமதிக்காதால் கடுமையான கொந்தளிப்புக்கு ஆளாகி இருக்கிறார் a.rasa. இப்படி a.ராசாவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து அப்போலோ மருத்துவமனை பக்கம் எந்த திமுக அமைச்சர்களும் செல்லவில்லையா. முக்கியமாக மு.க.ஸ்டாலினுக்கு நடந்துள்ள இந்த அறுவை சிகிச்சை ரொம்ப ஆபத்தானது என்றாலும் அவருக்கு சிறப்பாக செய்து முடித்துள்ளார்களாம். அதே சமயம் அவருக்கு மருத்துவர்கள் பல முக்கியத்துவம் வாய்ந்த கண்டிஷன்களை போட்டுள்ளார்களாம். கடந்த காலங்களை போன்று ரொம்ப ஆவேசமாக பேசக்கூடாது, அதிகமான விஷயங்களை மனதில் போட்டுக்கொண்டு குழப்பி மன அழுத்தத்தை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடாது, தேவையில்லாமல் டென்ஷன் ஆகக்கூடாது.
அப்படி நடந்து கொண்டால் உடம்பில் அழுத்தம் அதிகரித்து அது இதய துடிப்பை பாதிக்கும். என்னதான் கருவி பொருத்தப்பட்டிருந்தாலும் மனதையும் ஒரு நிலையாக அமைதியாக வைத்திருக்க வேண்டும் என்று அவருக்கு கண்டிஷன் போட்டுள்ளார்களாம். இதன் காரணமாக இனிமேல் mk.stalin முன்பு போன்று ஆவேசமாக மேடைகளில் பேச முடியாது. தேவையில்லாத பிரஷரை மனதில் ஏற்றுக்கொண்டால் அது அவருக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் பலதரப்பட்ட கண்டிஷன்களை போட்டுள்ளார்களாம். அதனால் ஏற்கனவே பொம்மை முதலமைச்சராக செயல்பட்ட mk.stalin இனிமேல் அசையாத பொம்மையாக மாறிவிடுவார் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி மு.க.ஸ்டாலினுக்கு மருத்துவர்கள் போட்டுள்ள கண்டிஷனை தெரிந்து கொண்ட kanimozhi இதுதான் சமயம் என்று லாவகமாக காய் நகர்த்த தொடங்கி இருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக udhayanithi யால் புறக்கணிக்கப்பட்ட திமுக சீனியர்கள் மற்றும் தனது ஆதரவாளர்கள் பலரை தொடர்பு கொண்டு இனிமேல் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினால் முன்பு போன்று அரசியலில் ஆக்டிவாக செயல்பட முடியாது, அவர் ஒரு பொம்மை போன்றுதான் அமர்ந்திருப்பார். அப்படி இருக்கும்போது கட்சியை udhayanithi யை நம்பிவிட்டால் மொத்தத்தையும் அழித்து விடுவார். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கட்சியை நாம் கைப்பற்றி விட வேண்டும். சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்குள் udhayanithi கட்சியை காலி பண்ணிவிடுவார் என்று கூறியுள்ள kanimozhi, mk.stalin ஆளுமை இனிமேல் கட்சியில் குறைந்துவிடும் என்பதால் படிப்படியாக தான் கைப்பற்றிவிட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துள்ளாராம். ஆனால் இப்படி kanimozhi காய் நகர்த்த தொடங்கியிருக்கும் விவகாரம் சில திமுக புலிகள் மூலம் durga stalin காதுக்கு சென்றதை அடுத்து ஆவேசமடைந்துள்ளாராம். முதல் தேர்தலிலேயே தனது மகனை அமைச்சராக்கி இப்போதான் துணை முதலமைச்சராக்கி இருக்கிறோம், அடுத்த தேர்தலில் முதலமைச்சராக பார்க்க வேண்டும் என்று தான் நினைத்திருக்கும் போது இந்த kanimozhi தனது ஆசையில் மண்ணை அள்ளி போட நினைக்கிறாரா என்று பொங்கி எழுந்துள்ளாராம். அதையடுத்து தனது மகன் udhayanithi மற்றும் மருமகன் சபரீசன் ஆகியோரிடத்தில் எக்காரணம் கொண்டும் கட்சியை விட்டு விடாதீர்கள், kanimozhi தனது ஆதரவாளர்கள் மூலம் வேறு விதமாக திட்டமிட்டு வருகிறார், அதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. கருணாநிதிக்கு பிறகு mk.stalin இருந்தது போன்று இப்போது அவரது இடத்துக்கு அவரது மகன் udhayanithi தான் வர வேண்டும், அதைத்தான் மாற்ற வேண்டும் என்று kanimozhi திட்டம் போட தொடங்கி இருக்கிறார். அதனால் கட்சியின் அனைத்து அதிகாரங்களையும் உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். யாராவது kanimozhi ஆதரவாளர்கள் கட்சியை துண்டாட நினைத்தால் அவர்களை ஓரங்கட்டிவிட்டு உங்களுக்கென்று ஒரு ஆதரவு கூட்டத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். kanimozhi உங்களை நெருங்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய வட்டத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் என்று ஒரு அவசர உத்தரவு போட்டுள்ளாராம் durga stalin. அந்த அளவுக்கு மு.க.ஸ்டாலினால் இனிமேல் முன்பு போன்று அதிரடியாக செயல்பட முடியாது என்பதனால் அடுத்த தலைமுறைக்கிடையே கட்சியை கைப்பற்றும் மோதல் தொடங்கி இருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, indira gandhi யின் சாதனையை முறியடித்த பிரதமர் modi. nehru வும் அவரது மகளான indira gandhi யும் ஆளுக்கு 4 முறை இந்திய பிரதமராக பதவி வகித்துள்ளார்கள். இவர்களின் nehru சுதந்திரம் அடைந்ததிலிருந்து 1947 முதல் 1964ஆம் ஆண்டு வரை தான் இறக்கும் வரை பிரதமர் பதவியில் இருந்தவர். அதன் பிறகு 1966 முதல் 1977 மற்றும் 1980 முதல் 1984ஆம் ஆண்டு வரை பிரதமராக இருந்தார் அவரது மகளான indira gandhi. அந்த வகையில் அவர் 15 ஆண்டுகள் பிரதமராக பதவி வகித்துள்ளார்.
இந்த நிலையில் தற்போதைய பிரதமரான modi indira gandhi யின் பதவி காலத்தை விட அதிக காலம் பதவி வகித்த பிரதமராக இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார். இவர் 2014ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை மொத்தம் 11 ஆண்டுகள் 60 நாட்கள் பிரதமர் பதவியை வகித்து வருகிறார். அந்த வகையில் ஜவஹர்லால் nehru முதலிடத்தில் உள்ளார். இந்திய சுதந்திரம் பெற்றது முதல் 16 ஆண்டுகள் 286 நாட்கள் அவர் தொடர்ச்சியாக பிரதமர் பதவி வகித்துள்ளார். அவருக்கு பிறகு இப்போது வரை தொடர்ச்சியாக 11 ஆண்டுகள் 60 நாட்கள் பிரதமராக பதவி வகித்து இதுவரை இந்தியாவில் பிரதமராக இருந்தவர்களில் அதிக நாட்கள் பிரதமராக பதவி வகித்தவர்களின் nehruவுக்கு அடுத்த இரண்டாவது இடத்தை பிடிக்கிறார் modi. அந்த வகையில் இந்த 5 ஆண்டுகள் மட்டுமின்றி அடுத்து வரப்போகிற தேர்தலிலும் modiயே பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு வெற்றி பெற்று அந்த 5 ஆண்டுகளும் தொடர்ச்சியாக பிரதமர் பதவியை வகித்தால் nehruவின் சாதனையை முறியடித்து இதுவரை இந்தியாவை ஆண்ட பிரதமர்களில் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்து முதலிடத்தை பிடிப்பார் modi என்பது குறிப்பிடத்தக்கது.
முதலமைச்சர் mk.stalin அரசு மருத்துவமனைக்கு ஏன் செல்லவில்லை? tamilisai soundarrajan அதிரடி கேள்வி. தற்போது தமிழக முதலமைச்சர் mk.stalin மிகப்பெரிய மருத்துவமனையான அப்பல்லோவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் பாஜகவை சேர்ந்த tamilisai soundarrajan வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், பிரதமர் modi அனைத்து மக்களையும் இந்தியர்களாகத்தான் பார்க்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவோ பிரிவினைவாதம் பேசுகிறார்கள். பெரிய புராணம் பேச வேண்டிய தமிழ்நாட்டில் இவர்களோ பெரியார் புராணம் பேசுகிறார்கள். சோழ மன்னர்கள் ஆன்மீகத்தோடு சேர்த்து தமிழை வளர்த்தார்கள். அதனால்தான் காவி தமிழ் என்று சொல்கிறோம். பிரதமர் modi தமிழகம் வருகிறார் என்றதும் கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி யோசித்து பார்க்கிறார் mk.stalin. பாஜகவை பற்றி வீடு வீடாக சென்று தவறான பரப்புரைகளில் ஈடுபடுமாறு திமுகவினருக்கு அறிவுறுத்தி வருகிறார். அதோடு mk.stalin தமிழ்நாட்டு மக்களுக்கு தரமான கல்வி, தரமான மருத்துவம் கொடுக்கப்பட்டு வருவதாக சொல்கிறார். இப்படி அரசு மருத்துவமனையிலேயே தரமான மருத்துவம் இருக்கும்போது இவர் எதற்காக அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்றார்? அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் என்று இவர் பேச வேண்டியதானே என்று கேள்வி எழுப்பியிருக்கும் tamilisai soundarrajan, பிரதமர் modi அரசு மருத்துவமனையில்தான் தடுப்பூசி போட்டுக் கொண்டார். அப்படி என்றால் அவர் மட்டும்தான் மக்களுடன் இருக்கிறார் என்பதையும் நினைவுபடுத்தியுள்ளார்.